வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூர் அரண்மனையை மத்திய சுற்றுலா அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் பார்வையிட்டார். மிகப்பெரிய கலாச்சார பொக்கிஷமாக கருதப்படும் தஞ்சை அரண்மனையில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
See the palace, the conservation activities are going on in palace. It's a great treasure of our history and historical legacy. And Brihadeshwara Temple, since it is a World Heritage Monument, so our commitment to keep it conserved, it protected, it is always on the highest of the priority. Thanjavur being the one of the greatest tourist destination in our <coughs> country, the Government of India under the leadership of Honorable Prime Minister Modi ji is continuously making efforts to make it more tourist friendly, more uh, uh, create infrastructure so that more and more tourism in uh, uh, experience can be elevated and people come here to pray the Brihadeshwara Swami here, along with to understand the archaeological and historical legacy of this great uh, Chola kingdom and the, the, the temples created by the Chola dynasty. Thank you.
PMK தலைவர் அன்புமணி நடைப்பயணம் செல்ல அனுமதி வழங்கக்கூடாது என அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் டிஜிபியிடம் புகார் கூறினார். அது தொடர்பாக ஆலந்தூரில் உள்ள வடக்கு மண்டல போலீஸ் ஐஜி அஸ்ரா கார்கை பாமக வக்கீல் பாலு சந்தித்து விளக்கம் அளித்தார்.
அதே போன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்தந்த நிகழ்ச்சிக்கு அப்பொழுது உரிய விதத்தில் அவர்கள் அனுமதியை வழங்குவார்கள். இப்போ அவ்வளோதான். இப்போ இது சம்பந்தமாக இவர்கள் நாங்கள் டிஜிபி அலுவலகத்தில் நான் ஒரு புகார் கொண்டு கொடுத்தேன். இதே போன்று நூறு நாட்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பயணம் மேற்கொள்கிறார். எனவே இதற்கு சம்பந்தப்பட்ட காவல் கண்காணிப்பாளர்களிடம் நீங்கள் அறிவுறுத்தி அனுமதி வழங்க பரிந்துரை செய்ய வேண்டும் என்று ஒரு கடிதத்தை நாங்கள் கொடுத்தோம். அதற்கு எங்களுக்கும் ஒரு பதில் வந்தது. என்னென்னா, அனுமதி வழங்குவது என்பது மாவட்ட கண்காணிப்பாளருடைய கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டது. எனவே நீங்கள் அந்தந்த மாவட்டத்தில் அந்த மாவட்ட கண்காணிப்பாளரிடம் உரிய அனுமதியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று எங்களுக்கு விளக்கத்தை சொல்லியிருக்கார். இதுதான் இன்றைக்கு நடந்தது. நேற்று வழங்கப்பட்ட அந்த சுற்றறிக்கை என்பது கொஞ்சம் தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் நேற்று அந்த குழப்பம் அந்த குழப்பம் முழுமையாக இப்பொழுது தீர்ந்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான அங்கீகாரமான தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உரிய விதத்தில் பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டவர், தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர், மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரும் ஆதரிக்கக்கூடியவர். எனவே இவர் கொச்சி கட்சி கொடியை பயன்படுத்துவதும் இவர் நிகழ்ச்சிகளை நடத்துவது என்பதும் எல்லா அதிகாரமும் அவருக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த பயணத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். இது புரிதல் இல்லாமல் சில குழப்பத்தின் அடிப்படையில் பல்வேறு செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கிறது. எனவே எங்கள் நிறுவனர், எங்களையெல்லாம் வளர்த்தவர், எங்களையெல்லாம் அரசியலில் அடையாளம் காட்டியவர், அவர் சில செய்திகளை சில கருத்துக்களை சொல்லக்கூடிய அந்த செய்தி ஊடகங்களில் முதன்மையாக வரக்கூடிய காரணத்தினால் நான் அதற்கு விளக்கங்களை சொல்லி அதற்கான தெளிவைப்படுத்துகின்ற பொழுது அது அவருக்கு எதிராக நான் சொல்வதாக அமைந்துவிடும் என்ற காரணத்தினால் அமைதி காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் திட்டவட்டமாக தெளிவாக நாங்கள் தெரிவித்துக் கொள்வது என்னவென்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள், இதுதான் அரசியல், அதாவது பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டது, இதுதான் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அதை தான் நாங்கள் இப்பொழுது செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவர் எந்த தருணத்தில் நான் தான் தலைவர் என்று அறிவித்தார் என்பதை புரிந்து கொண்டு இந்த கேள்வியை இங்கே கேட்கணும். பொதுக்குழுவை கூட்டி நான் தான் தலைவர் என்று அறிவித்தார் என்று நீங்கள் கேட்குறீங்க. எங்கே பொதுக்குழுவை கூட்ட தொடங்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்று கொள்கை விதிகள், கட்சியினுடைய விதிகள் என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஜனநாயக அமைப்பு. இங்கே எந்த தனிநபரும், அது நிறுவனராக இருந்தாலும் கூட, தனிநபர்கள் முடிவெடுப்பது என்பது இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மட்டும்தான் விதியாக இருக்கிறது. எனவே பொதுக்குழு அதுதான் உச்சபட்ச அதிகாரம் கொண்டது. அதன் அடிப்படையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை தொடர்வதால் முல்லை பெரியாறு அணையில் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. இன்று காலை நிலவரப்படி அணை பகுதியில் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பதிவானது. இதனால் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு நான்காயிரத்து எழுநூற்று பதினோரு கன அடியாக உயர்ந்துள்ளது. அணையின் மொத்த கொள்ளளவு நூற்று ஐம்பத்தி இரண்டு அடி. தற்போது அணையில் நூற்று முப்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஐந்து அடி வரை நீர் நிரம்பி நீரக இருப்பு ஐந்தாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஏழு மில்லியன் கன அடியாக அதிகரித்துள்ளது. மழை தொடர்வதால் அணை நீர்மட்டம் மேலும் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். நீலகிரியில் தேயிலை விவசாயம் பிரதான தொழிலாக உள்ளது. இதில் கையால் தயாரிக்கப்படும் தேயிலை இயந்திரங்களால் தயாரிக்கப்படும் தேயிலையை விட சுவையில் சிறப்பானதாகவும் தரத்தில் உயர்ந்ததாகவும் இருப்பதாக தேயிலை உற்பத்தியாளர்கள் தெரிவித்தனர். கையால் தயாரிக்கப்படும் டீ பிரியர்களால் அதிகம் விரும்பப்படுவதாக கூறினர். கையால் தயாரிக்கப்படும் தேயிலை சில குறிப்பிட்ட கடைகளிலும் ஆன்லைன் சந்தைகளிலும் விற்கப்படுகிறது. இந்த தேயிலை அதிக விலைக்கு விற்கப்படுவதால் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலாகவும் உள்ளது. கையால் தயாரிக்கப்படும் டீயை பிரபலப்படுத்தும் விதமாக ஊட்டி தனியார் ஹோட்டலில் தனியார் அமைப்பு சார்பில் ஸ்பெஷாலிட்டி டீ டேஸ்டிங் கருத்தரங்கு நிகழ்ச்சி நடந்தது. இதில் green tea, black tea, oolong tea, yellow tea, silver tips tea, blue tea, Kashmiri kahwa tea உட்பட இருபத்தைந்து வகையான தேயிலை காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த தேயிலையில் சுவை, குணம், மணம் உள்ளிட்ட அம்சங்கள் பரிசோதிக்கப்பட்டன. தேயிலை உற்பத்தியாளர் வெள்ளிராஜ், ஆலோசகர்கள் பிரபுநஞ்சன் மற்றும் தீபக் போஜராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று கையால் தயாரிக்கப்படும் டீ குறித்து ஆலோசனை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐம்பதற்கும் மேற்பட்ட சிறு விவசாயிகள், தேயிலை உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள் பங்கேற்றனர்.
கடந்த ஐந்து வருட காலமாக இந்த ஸ்பெஷாலிட்டி டீ டேஸ்டிங் ப்ரோக்ராம் வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இது என்னென்னா, நம்ம சிறு விவசாயிகள் வந்து கையால் தயாரிக்கப்பட்ட தேயிலை எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க, உற்பத்தி பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்ம் கொடுக்கறதுக்காக இதை கொண்டு இந்த ப்ரோக்ராம் நடத்தியிருக்கோம். இது என்னன்னா, இந்த டீ எப்படி ப்ரூ பண்ணணும், அது எப்படி சுவைக்கணும், இது போன்ற அவேர்னஸ் வந்து நம்ம இந்த ப்ரோக்ராமில் க்ரியேட் பண்ணிட்டுருக்கோம். இது இல்லாமல் மார்க்கெட்டிங்காக அவங்க எப்படி முன்னாடி வந்து அவங்களோட ப்ராடக்ட் பற்றி பேசுறதுக்காக ஒரு வாய்ப்பு அமைத்து கொடுத்துருக்கோம்.
பொள்ளாச்சி வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் நீர்நிலைகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. முக்கிய சுற்றுலா தலமான பொள்ளாச்சி ஆழியார் அணை அருகே உள்ள கவி அருவியில் காட்டாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. பாதுகாப்பு நலன் கருதி அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் டூரிஸ்டுகள் ஏமாற்றமடைந்தனர்.